41 பாங்கிமார்கள் புடைசூழ முகல்லத்தீவு மாமன்னனுடைய மகள் ஒரு தடாகத்தில் நீராடி கொண்டிருந்தாள். அவளுடைய பாங்கிமார்களெல்லாம் அழுது கண்ணீரோடு அந்த மாமன்னனுடைய மகள் இளவரசியை குளிப்பாட்டி கொண்டிருந்தார்கள். சந்தனம், சவ்வாது, இன்னும் வாசனை திரவியங்கள் எல்லாம் பூசி அந்த இளவரசியை குளித்து கொண்டிருந்த இளவரசிக்கு மனசில் ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லை. அவளுடைய கண்கள் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த நிகழ்வு அங்கே நடந்துகிட்டு இருக்கும் போதே அந்த கடல் சக்கி கடல். அந்த சக்கி கடலிலே ஒரு சின்ன பாய்மர படகில் ஒரு கயிறு, ஒரு கூசு, இன்னும் ஒரு சிறிய ஆயுதங்களோடு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அந்த கடலிலே பயணம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் அப்படி பயணம் செய்து கொண்டு வந்திருக்கிற பொழுது எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமா என்று பார்க்கிற பொழுது ஒரு தீவை கண்டுபிடிக்கிறார். பிறகு தன்னுடைய அந்த பாய்மர கப்பலை மெல்ல ஒதுக்கி அந்த தீவுக்கு வருகிறார். அந்த தீவிலே இறங்கி அவர் நடந்து நடந்து வருகிற பொழுது இந்த 41 பாங்கிமார்கள் புடைசூழ அந்த முகல்லத்தீவு மாமன்னனுடைய மகள் குளித்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்ததும் பெண் ஆடை இல்லாமல் குளித்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒதுங்கி நிற்கிறார். பிறகு அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏன் இந்த இளவரசியை குளிக்க வைக்கிறாங்க, எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படி கரையில் ஒதுங்கி இருக்கிறாரு. இப்போ அந்த இளவரசியை குளிக்க வைத்து திரும்ப அழைத்து கொண்டு வருகிற பொழுது இவர் ஒரு தோழியிடம் கேட்கிறார், என்ன காரணம், ஏன் இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு, நீங்கள் எல்லாம் இப்படி குளிப்பாட்டிகிட்டு இருக்கீங்க? அப்போது அந்த பெண் சொல்கிறாள், இங்கே ஒரு பெரிய பூதம் இருக்கிறது. அந்த பூதம் நீண்ட நாட்களுக்கு முன்னால் திடீர் திடீரென இந்த தீவுக்குள் புகுந்து இங்கிருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் தின்றுவிடும், குறிப்பாக பெண்களை தின்றுவிடும். எங்களுக்கு அந்த பூதத்தை கட்டுப்படுத்த முடியல, அந்த பூதம் எல்லாரையுமே சாப்பிட்டுட்டு போயிடுது, எங்களுக்கு நிறைய பிரச்சனை. பிறகு எங்களுடைய முன்னோர்கள் அந்த பூதத்தோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி மாதம் ஒரு பெண்ணை அந்த பூதத்துக்கு உணவாக கொடுப்பது என்று ஒரு முடிவு செய்து வைத்திருக்கிறோம். அதன் பிறகு நாங்கள் இங்கே ஒரு மலையில் ஒரு குகை இருக்கிறது, அந்த குகைக்குள்ளே மாதமானால் ஒரு பெண்ணை கொண்டு வைத்து விடுவோம், பூதம் தின்றுவிட்டு போய்விடும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து ஒரு பெண்ணை பூதத்துக்கு உணவாக கொடுக்க வேண்டும். இன்று மன்னரின் முறை, மன்னருடைய மகளை அதற்காக நாங்கள் தயார் செய்கிறோம் என்று அந்த தோழி மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானியிடம் சொல்லுகிறார்.
அப்போ இவர் அப்படி ரொம்ப சங்கடமாக இருக்கார், என்னடா இது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி பார்த்துட்டு இருக்கார். ஒரு மாலை அந்த தீவில் நிற்கிறார், போகலை இவர். சாயங்காலம் ஒரு 4-5 மணி போல் ஒரு பெரிய ஊர்வலம் துவங்குகிறது. அந்த தீவில் வழக்கமாக பூதத்துக்கு படைக்கப்படக்கூடிய பெண்களைப் போல் அல்லாமல் இன்றைக்கு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த முகல்லத்தீவு மாமன்னனுடைய மகள் என்கிற காரணத்தினால் அது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக நிகழ்கிறது. பெரிய ஊர்வலமாக எல்லாரும் புறப்பட்டு மேளதாளம் முழங்க கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, அங்கே ஒரு பெரிய பாறையில் ஒரு பெரிய குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே அந்த பொண்ணை அடைச்சி ஒரு பெரிய கல்லையும் உருட்டி அந்த வாசலில் வச்சு மூடிட்டு எல்லாரும் அங்கிருந்து அழுது கொண்டு எல்லாரும் குடும்பமெல்லாம் திரும்ப போகிறாங்க. அது ஊரே திரும்ப போகுது. இப்போது அந்த இளவரசி குகைக்குள்ளே இருக்கிறாள், அவளுக்கு தெரிகிறது. அப்போ அந்த குகைக்குள்ளே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் பரவுகிறது. அந்த இளவரசி திடீர்னு பயந்து வெளிச்சம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அந்த குகைக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ அந்த இளவரசி சொல்கிறா, நீங்கள் பார்க்கறதுக்கு இவ்வளவு அழகாக இருக்கிறீங்களே தஸ்தகீரே, நீங்கள் வந்து தெரியாமல் வந்து உள்ளே வந்து மாட்டிட்டீங்க போல இருக்குது. அந்த பூதம் என்ன தான் திங்கும், நீங்களும் கூட இருந்தால் உங்களே அநியாயமாக அது சாப்பிட்ரும். அதனால் நீங்கள் யாரோ உங்களை நீங்கள் கவனம் இல்லாமல் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டீங்க, அதனால் தயவு செய்து போயிருங்க அப்படின்னு அந்த இளவரசி வந்து இவர்கிட்ட வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கா. இவர் சொல்கிறாரு, நீ வந்து எதுவும் செய்ய வேண்டாம், உன் பாட்டு நீ உட்காந்துக்க, நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்துட்டு பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாரு. மேலே இருந்து 2 தேவதைகள் வந்து விளக்கேற்றி வச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வழக்கம் போல் ராத்திரி ஒரு 9, 9:30 மணிக்கு அந்த பூதம் வரும்போது எப்படி இருக்கும்னா பெரிய புயல் காற்று அடிக்கும், மரம் மட்டைகள் எல்லாம் திரைச்சி ஓடும், அப்படி அண்டம் குலுங்க, அப்படி அந்த ஊரே அந்த தீவே நடுங்க மாதிரி பயங்கரமான சப்தத்தோடு அந்த பூதம் அப்படி வரும். அந்த பூதம் அப்படி வந்து அங்கேருந்து வழக்கம் போல் ஒவ்வொரு மாதம் வர்றது போல் அது அப்படி அப்படி வேக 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 வேகமாக ஓடி வருது. அப்படி ஊழி போட்டு அது சாடி ஆடி ஓடி வருது. வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கு முன்னாடி வச்சுருக்க, குகைக்கு முன்னாடி வச்சுருக்கக்கூடிய பெரிய பாறையை ஒரு கையில் அப்படி உருட்டி தள்ளுது. உருட்டி தள்ளிட்டு உள்ளே போகுது. உள்ளே போனதும் பார்த்தீங்க அப்படின்னா பூதத்துக்கு வந்து அப்படியே நடுங்குது. இந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி தன்னுடைய கையில் வச்சுருக்க ஒரு கயிறு வச்சுருக்காரு. அந்த கயிறை அவர் விடுறாரு. கயிறு விட்ட உடனே அந்த கயிறு என்ன செய்யுது அப்படின்னா அந்த பூதத்தை போய் அப்படியே இறுக்கி கெட்டுது. அப்புறம் அடுத்தால இவர் ஒரு கந்த கோடாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோடாலி வச்சுருப்பார். அது கந்தகத்தில் செய்யப்பட்ட கோடாலி. ஏன்னா சக்கி மலையில் இருக்கக்கூடிய அந்த மலை காந்த மலை, அது வந்து அந்த இது ஈர்த்துக்க கூடாதுங்கிறதுக்காக இரும்பில் செய்யப்படாத ஆயுதங்களாக இருக்கு.
இப்போ அந்த பூதத்திட்ட போகுது. பூதத்துக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் இப்படி நீங்கள் இருப்பீங்கன்னு தெரிஞ்சு நான் வந்திருக்க மாட்டேன்னு, என்னை விட்டுருங்க, இனி இந்த ஊருக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூதம் கதறுது. இவர் அந்த கயிறு அது எல்லாம் போட்டு இறுக்கி கட்டி அதுகளுடைய புஜங்களை எல்லாம் வெட்டி துண்டாக்கி அங்கே ஒரு சின்ன கூசு வச்சுருக்கார், இவருடைய கையில் இருக்கக்கூடிய கூசு. அந்த பூதத்தை சொல்கிறாரு, இந்த கூசுக்குள்ளே நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த பூதம் சொல்லுது, அப்படியே அழுது, இந்த குட்டி மலை மாதிரி என்னுடைய சரீரம், என்னுடைய உடல் வந்து ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. இந்த மலை மாதிரி இருக்கக்கூடிய இந்த சரீரத்தை வந்து நீங்கள் இவ்வளோ ஒரு பெரிய சின்ன கூசுக்குள்ளே போக சொல்கிறீங்க தஸ்தகீரை, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் முடியாது, நீ இந்த கூசுக்குள்ளே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது மிக கடுமையான கடினப்பட்டு முடியாமல் அந்த பூதம் வந்து என்ன செய்யுது, அந்த கூசுக்குள்ளே நுழையுது. இவர் அந்த கூசை மூடி கையில் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கார். காலையில் பூதம் சாப்பிட்டு போக எஞ்சி கிடக்கக்கூடிய இளவரசியினுடைய சரீர பாகங்களை எடுத்து கொண்டு போய் இறுதிச் சடங்கு செய்யலாம் என்று திரும்பவும் அந்த பிரதேச அந்த தீவினுடைய வாசிகள் எல்லாம் வராங்க. வந்து பார்த்தா இளவரசி வாசலில் நிற்கிறாங்க. வாசலில் நிற்கும் போது ஊர் மக்கள்லாம் பழையபடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஓடுறாங்க அப்படின்னா, பூதம் இன்னும் போகலை போல இருக்குது, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கூசோடி மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி வாராரு. அந்த கூசை எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பூதத்தை அங்கேருந்து ஒழிச்சிக்கிட்டு அந்த கூசுக்குள்ளே பிடிச்ச அந்த பூதத்தோடு என்ன பண்ணுறாரு, அவர் தன்னுடைய பிரயாணத்தை பழையபடியும் தொடங்குகிறார். அவர் சக்கி கடலிலே பழையபடியும் அவருடைய பிரயாணம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த அவருடைய பாய்மர கப்பலில் கிடந்த இந்த பூதம் கூசுக்குள்ளே கிடந்து உருள ஆரம்பிக்குது. உருள ஆரம்பித்த உடனே இவருக்கு ஒன்றும் செய்ய முடியல. இவர் வந்து கேட்குறாரு, கடவுள்கிட்ட கேட்குறாரு, திரும்ப திரும்ப கேட்குறாரு, என்ன செய்யறதுக்கு இது கடந்து இப்படி என்ன போட்டு இந்த கப்பா என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்கு அப்படி கேட்குறாரு. கடவுள் ஒரு கருத்தும் சொல்லவில்லை. அதனால எரிச்சல் விட்டு அந்த மீரான் மைதீன், மீரான் மொஹைதீன் இருக்கார், அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த கூசை தூக்கி கடல்ல எரிஞ்சிடுறார். கடல்ல எரிஞ்சிட்டு அவர் அவருடைய பிரயாணத்தில் போயிட்டே இருக்கு. இன்னொரு பகுதியில் கொலம்பஸ் வந்து தன்னுடைய கடல் பிரயாணத்தை துவங்குகிறான். அவன் ஒரு சிறிய சகாக்களோடி பயணம் தொடங்கி கொண்டிருக்கிறான். அவனுக்கு இயல்பிலேயே ஒரு பொருள் ஈட்டக்கூடிய பெரிய ஆசையும் ஒரு யுத்தம், இரத்த வெறி இது போன்ற தன்மைகளுடைய ஒருவராக அவர் இருக்கிறான். அவன் தன்னுடைய கடல் பிரயாணத்தை ஒரு நீண்ட நாட்களாக அவன் கடல் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறான். அவன் இன்றைக்கு காலையில் அந்த கடலில் ஒரு பெரிய ஒரு விசித்திரமான காட்சியை பார்க்கிறான். அந்த கடல் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்து உருள ஆரம்பிக்குது. அப்படி ஒரு மாதிரி கிடந்து புரளுது. அவனுக்கு ஏதோ ஒரு உபரீதம் புரிஞ்சிருச்சு. அப்போ அவன் அந்த அவனுடைய படகுல இருக்கக்கூடிய அந்த பெரும் படகுல இருக்கக்கூடிய சகாக்கள் சொல்கிறாங்க, அங்கே போக வேண்டாம் போக வேண்டாம். ஆனால் இவன் அங்கே தான் நோக்கி போகிறான். போய் என்ன செய்கிறான் அப்படின்னா, ரொம்ப கடினப்பட்டு அந்த மிதந்துட்டு கிடக்கூடிய கூசை தூக்கி தன்னுடைய படகுல போடுறான். படகுல போடும்போது படகு அப்படி தாந்து மூழ்குது. அது எவ்வளோ தூரத்துக்கு பேலன்ஸ் ஆகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த படகுல இருக்கக்கூடிய ஆட்களை வெட்டி கொன்று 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 கடலில் வீசி அந்த வெயிட் பேலன்ஸ் ஆகிறது வரைக்கும் அந்த படகு வந்து சரியாகுது. பிறகு அவன் ஒரு பிரயாணத்தை தொடங்குகிறான். அவனுடைய பிரயாணம் போகிறது. இறுதியாக அவன் கண்டுபிடித்த தீவிலே போய் அந்த கூசை திறந்து விடுகிறான். பூதம் அங்கே போய் விடுகிறது. இந்த கதை சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி இந்த இடத்துல வந்து கதையை வந்து கட் பண்ணுவான். கட் பண்ணி என்ன சொல்லுவான் அப்படின்னா, அவன் திறந்து விட்டதுக்கு பிறகு தான் அந்த உலகத்தில் கால்ரா தீனம் வந்துச்சு அப்படின்னு. அது வரைக்கும் இந்த உலகத்தில் தீனம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதை பாட்டி இந்த இடத்துல வந்து கதை சொல்லுவான். இப்போ அந்த பூதம் அந்த தீவிலே இருக்கிறது. அந்த தீவிலே ஒரு நரி இருக்கிறது. அந்த நரி ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் இடையிலே துள்ளி சாடுகிற பொழுது பேலன்ஸ் மிஸ் ஆகி அங்கே இருக்கக்கூடிய ஒரு தங்க கிணற்றில் விழுந்து விடுகிறது. அன்றிலிருந்து அது தங்க நரியாக மாறி அது ஒரு பெண் தன்மை வாய்ந்ததாக மாறுகிறது. இந்த பூதம் அந்த நரியோடு கூட அந்த நரி 7 குட்டிகள் போடுகிறது. அப்போ குட்டிகளுக்கெல்லாம் வன்மங்களை சொல்லி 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 அவை வளர்க்கப்படுகிறது. அவைகள் பூதத்தின் தேசமாக மாறுகிறது. அப்போ இந்த குட்டிகளுக்கு எல்லாருடைய வன்மம் எங்கே உருவாக்கப்படுது அப்படின்னா, மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானிக்கு எதிரான கதைகள் வந்து திரும்ப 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 குட்டிகளுக்கு போதிக்கப்படுகிறது. ஒரு நீண்ட காத்திருப்புக்கு பிறகு அந்த பூதம், அந்த பூதத்தினுடைய குட்டிகள் வாயிலும் உறுப்பிலும் எண்ணெய் ஊறும் சில பறவைகளினுடைய முதுகுகளிலே பறந்து கொண்டு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானியை தேடி வட்டமிட ஆரம்பிக்கிற பொழுது அவர் சக்கி கடலிலிருந்து இன்னொரு பகுதியாக தப்பி ஓடுகிறார். கதை இதோடு நான் நிறுத்தி விடுகிறேன். வாயில் எண்ணெய் ஊறும் நாவில் எண்ணெய் ஊறும் அந்த பறவைகளை பற்றி மேலதிக விவரம் சொல்வதற்கில்லை. ஆமாம், இந்த கதை நான் நிறைய பேசுறதெல்லாம் பேசலாம்ங்கிறது மாதிரி வரும்போதே நான் யோசிச்சுட்டு வந்தேன், அவ்வளோ தூரத்துக்கு பேசுறதுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அந்த போர்டு வச்சுக்கிறது எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா, இந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்கும்போது அம்பையர் வச்சுருப்பார் இந்த ஆளை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அப்போ அது மாதிரி நல்ல அருமையான விஷயமாக இருக்கிறது, நல்ல சிறப்பான நிகழ்வு. கதைகள் பேசி தீராது. நாம் இன்னும் இன்னும் ஏராளமான நீங்கள் அறியாத உலகத்திலே இருந்து இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஏராளமான கதைகள் பேச முடியும். பேச்சும் கதையும் ஒரு பொருள் கொண்டதல்ல. அது நீங்கள் வந்து நம்முடைய சபாநாயகர் பேசும்போது சொன்னார், நம்முடைய அருமைக்குரிய கவிஞர் அரசியல் ஆளுமை ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார்கள், முடிசூடும் பெருமாள் முத்துக்குட்டியாக மாறினார். முடிசூடும் பெருமாள் முத்துக்குட்டியாக மாறியதனுடைய அரசியல் ஒரு பொருள் அல்ல அது.
அதுபோல உரையும் அல்லது நாம் படிக்கக்கூடிய கதைகளும் ஒரு பொருளுடையதல்ல. அவைகள் வேறு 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 அரசியல், வேறு வேறு நிறைய காத்திரங்கள் உண்டு. கதை எங்கே இருக்கிறது என்று கேட்டால், ஒரு படத்தில் அவர் கேட்பார், இசை எங்கே இருக்குது அப்படின்னா இந்த வடிவேல மண்டையில் டாம்னு கொட்டிட்டு சொல்லுவார், இந்த கொட்டுற சத்தத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி என்கிட்ட கதை எங்கே இருக்கிறது என்று கேட்டால், கதை ஒரு பூனைக்குட்டியிடம் இருக்கிறது என்று சொல்லி அதை நான் ஒரு மணி நேரம் உங்களோடு கதையாக உரையாடுவதற்கான சாத்தியங்கள் கூட நிறைய இருக்கிறது. ஆனாலும் உங்களுடைய நேரத்தை அவைகளை கருத்திலே கொண்டு ஒரு பேரன்பின் முகமாக இருக்கக்கூடிய இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் ஒரு மானுட சமூகத்தின் மீது ஒரு பேரன்பின் முகமாக இருக்கிறார். நமக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக அவர் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அழகான தலைவர். ஒரு நீண்ட நெடிய நான் இரண்டாவது வருடமாக இந்த இலக்கிய திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்னாலெல்லாம் இவ்வாறெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் ஒரு மனித சமூகத்தின் மீது ஒரு பேரன்பின் முகமாக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அனைவருக்கும், என்னோடு இங்கே உரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய சகோதர பெருமக்கள், இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளுக்கும் என்னுடைய அன்பை நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.